Hi friends, Kumari Properties புதிய ஒரு விற்பனை பதிவு. ஒரு வீடு ஒன்று தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மாடி வீடு தாங்க நமக்கு இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்குது. இந்த வீடு நமக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் குருந்தங்கோட்டில் தாங்க நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்குது. சூப்பரான ஒரு வீடு. அது வந்து 3 சென்ட் இடத்துல நமக்கு இந்த வீடு வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான ஒரு ரோட்டு பாதையோடு நமக்கு இருக்குங்க. டிம்போ வர ரோட்டு பாதையோடு நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வீட்டில் வந்து எல்லா வசதிகளுமே இருக்குதுங்க. ஒரு தண்ணி, கரண்டு எல்லாமே இருக்குது. வீட்டுக்கு வந்துட்டு தரையெல்லாம் போட்டிருக்காங்க, டைல்ஸு. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்துட்டு ரொம்ப லோ ப்ரைஸில் தான் வந்திருக்குது. இதோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா மொத்தம் 13 லட்ச ரூபா தாங்க கேட்குறாங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா மொத்தமே 13 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நல்ல ஒரு ரோட்டு பாதையோடு நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான ஒரு வீடு. மொத்தம் 3 சென்ட் இடம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 2 மாடி வீடுங்க. மொத்தம் வந்துட்டு 3 ரூம்ஸ் இருக்குது. பெட்ரூம் வந்துட்டு 3 பெட்ரூமு, மேலே வந்துட்டு ஒரு பெட்ரூமு, கீழே ரூமில் வந்துட்டு 2 பெட்ரூமு, ஒரு ஹாலு, கிச்சனு, பாத்ரூம் எல்லாமே இருக்குதுங்க. அதுவும் வந்து லோ ப்ரைஸில் நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மொத்தமே 13 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இந்த வீடு வந்துட்டு பார்க்கணும் இன்னும் விருப்பப்படுறவங்க, பார்க்க விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அருமையான ஒரு வீடு. நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க. இந்த வீடு வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டியவைகளுக்கு யாருக்கா வீடோ இடமோ தேவைன்னா நம்ம குமரி ப்ராப்பர்ட்டிஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.